விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய kaytechsolar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். தென்காசி மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிகளுக்கு அரசு மானியத்தின் மூலமாக நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு 2 ஏக்கர் விவசாய பூமிக்கு 75% மானியத்தோட நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் வன்னிக்கோனேந்தல், அதற்கு அருகாமையில் உள்ள முத்தமலாபுரம்ங்கிற கிராமத்தில் தான் மிஸ்டர் சுந்தரராஜ் அவங்களுக்கு நம்மளோட சொட்டு நீர் பாசனத்தை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த 2 ஏக்கர் விவசாய பூமியில் எங்களுடைய வாடிக்கையாளர் சுந்தரராஜ் அவர்களுக்கு காய்கறி பயிர்கள் அதில் பயிரிடணும் தான் அவரோட நோக்கமாக இருந்தது. அதற்கு ஏற்றாறு போல் எங்களுடைய அந்த சொட்டு நீர் பாசனத்தை சிறந்த முறையில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான அனைத்து PVC pipe, lateral, T tap, end tap மற்றும் வெஞ்சுரி சிஸ்டம், அதுபோக அதர் அசசரிஸ் எல்லாமே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான Jain இரிகேஷனை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வெஞ்சுரி சிஸ்டம் மூலமாக அனைத்து பயிர்களுக்கும் நமக்கு தேவையான உரப்பயிர்களாக இருக்கட்டும், இல்லை கரைசலாக இருக்கட்டும், இதன் மூலமாகவே நம்ம கொடுத்துக்கிடலாம். அதுபோக நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த 2 ஏக்கர் விவசாய பூமிக்கும் அனைத்து பயிர்களுக்கும் ஒரே நேரத்தில் நம்மளுடைய தேவையான தண்ணியுமே நம்ம கொடுத்துக்கிடலாம். இதே போல் உங்களுடைய விவசாய இடங்களில் உள்ள தென்னை, மா போன்ற மரப்பயிர்களாக இருக்கட்டும், இல்லை காய்கறி பயிர்களான தக்காளி, கத்தரி, மிளகாய் போன்ற பயிர்களாக இருக்கட்டும், இல்லை பூ பயிர்களாக இருக்கட்டும், இது போன்ற அனைத்து பயிர்களுக்குமே நம்ம அரசு மானியத்தின் மூலமாக சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிந்த எங்களுடைய kaytechsolar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.